மறக்க முடியாத தலைவர்களில் அண்ணன் வந்துட்டு வார்த்தையே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு பெருந்தலைவர் அவர். இந்த மக்களை வந்துட்டு நேசித்தவங்க அப்படின்றதுல அவர் வந்து முழுமையாக சொல்லலாம். மீதி இருக்கவங்களாம் வந்து ஒரு போர்வையாக சொல்லுவாங்க, இவரை வந்துட்டு நம்ம முழுமையாக வந்து சொல்லலாம். இவர் அரசியல் செய்த காலம் வந்து நாங்களாம் வந்து கல்லூரி காலம், எங்களால் வாக்கு செலுத்தாத முடியாத சூழ்நிலை அது அந்த காலம். இல்லைன்னா இவ்வளோ தூரம் அவர் வந்து இந்த நிலைமைக்கு விட்டுருக்க மாட்டோம் எங்களை மாதிரி இளைஞர்கள் வந்துட்டு. ஆனால் வரும் அரசியல் வந்து அவர் என்ன நினைச்சாரோ அதை யார் மூலமாவது நான் கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணுற இடத்துல இருக்கோம். அதை கண்டிப்பாக வந்துட்டு அவர் என்ன நினைச்சாரோ அதை வந்து வெற்றி பெற நாங்கள் கண்டிப்பாக உழைப்போம் இந்த தமிழ் மண்ணுக்காக.
அவர் இருக்கும்போது பல பேர் ஆதரிக்கல, இன்னைக்கு வந்து இவ்வளவு பெரிய கூட்டம் வந்திருக்கு பார்க்கும் போது என்ன நினைக்கிறீங்க?
இல்லைண்ணா, எல்லாமே ஆதரிச்சாங்க. இந்த ஊடகம் இருக்கு இல்லைங்களா, இப்போ இந்த ஊடகத்தால தான் வந்து அவர் அழிக்கப்பட்டாரு. ஆதரிச்சவங்க எல்லாத்தையுமே இந்த ஊடகம் காட்டாம ஆதரிக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா, அவங்களுக்காக தான் இந்த ஊடகம் வந்து செயல்பட்டது. மக்கள் வந்து அன்னைக்கே இந்த ஊடகம் வந்து புரிஞ்சு இந்த தேவைகளை வந்து அவங்க பூர்த்தி செஞ்சிருந்தாங்கன்னா இன்னைக்கு இந்த இதே சொல்ல நீங்க இந்த சொல்றதுக்கான வார்த்தை இருந்திருக்காது. இதுதான் உண்மை.
உயிரோட இருக்கும் போதே கண்ணீர் அஞ்சலி செலுத்திய அதே ஊடகங்கள் இன்னைக்கு வந்து வஞ்சக புகழ்ச்சியா வந்து அவர் வந்து பயங்கரமா புகழ்ந்து புகழ்ந்து பேசுறாங்க. இதுக்கு என்ன காரணம்?
எல்லாம்
டிஜிட்டல் மீடியா தான் சார் காரணம்.
அவங்களோட அரசியல் தானே. அவங்க பொறுத்தவரையிலையும் அவர் இருக்கும்போதும் சம்பாதிக்கணும், இறக்கும் போதும் சம்பாதிக்கணும், எப்பயுமே சம்பாதிக்கணும் அப்படின்றதுதான். இதுதான் உண்மை. அந்த
இருக்கும்போது அவர் சாகடிச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமா வார்த்தைகளால சாகடிச்சுட்டு இறந்ததுக்கு அப்புறம் அதை பண்ணாரு இதை பண்ணாருன்னு வஞ்சக புகழ்ச்சி பண்றாங்க.
நிச்சயமா அதாவது இருக்கும்போது அவரை குறை சொல்லி சம்பாதிக்கணும், இறந்ததுக்கு அப்புறம் அவர் இறப்பை வந்து கண்ணீர் விடுற மாதிரி அதை வந்து ஒரு நிகழ்வா இது பண்ணி அதுலயும் நம்ம டிஆர்பி ஏற்றி சம்பாதிக்கணும்.
அவருடைய இந்த நிகழ்வுக்கு காரணம் 7 வருடம் முடியாத நிலைமைக்கு காரணம் வந்து மீடியாக்கள் மட்டும் அப்படின்னு சொல்றீங்களா, இல்ல வேற யாரும் ஏதாவது குறைகள் சொல்றீங்க?
இருக்காங்கண்ணே, ஆணி வேறே திராவிட அரசு தான். திராவிட அரசோட கை தான் வந்துட்டு ஊடகம். அந்த கை மூலம் தான் அந்த காணொலியை வந்துட்டு புகைப்படம் எடுத்து அந்த காணொலியை வந்து வெளியிட்டு அவங்க ஆதாயத்தை தீர்த்துக்கிட்டாங்க. இதுதான் உண்மை. நல்ல ஊடகங்களும் இருக்கு, நல்ல ஊடகங்களும் இருக்கு. ஆனா நான் நல்லபடியா காட்டின ஊடகங்களும் இருக்கு. நான் எல்லா ஊடகத்தையும் நான் குறை சொல்ல மாட்டேன். கண்டிப்பா வந்துட்டு அவரு என்ன நினைச்சாரோ அந்த இந்த இளைய தலைமுறை வந்து அதை கொண்டு வருவோம். அதுல எந்த மாற்றமும் இல்லை. கண்டிப்பா அவரோட ஆசை நிறைவேறும். அது இந்த மக்கள் கூட்டம் வந்து ஆளாளையா வந்துட்டு போறாங்க இல்லைங்களா, அதுக்கான எடுத்துக்காட்டு. அவர் என்ன நினைச்சாரோ அது யார் மூலமாவது நிறைவேற்றுவாங்க.
நீங்க இன்னைக்கு சமாதிக்கு 17ஆம் நாள் உள்ள வந்திருக்கீங்க. ஒரு அரசியல் தலைவரா மதிச்சு வந்திருக்கீங்களா, இல்ல ஒரு நடிகர் அப்படின்ற மதிச்சு வந்திருக்கீங்களா? ஏன்னா நீங்க மாற்றுக் கட்சி உறவினர் இருந்தாலும் பட் அண்ணனோட சமாதிக்கு வந்து வந்து இன்னைக்கு வந்து நெஞ்சுருவே வந்து அஞ்சலி செலுத்த நாங்கெல்லாம் பார்க்க முடிஞ்சது.
ஆனா நல்ல
நீங்க ஒரு அரசியல் தலைவரா ஏற்று வந்திருக்கீங்களா, இல்ல ஒரு நடிகரா அப்படின்னு ரசனையோட வந்திருக்கீங்களா?
அண்ணன், நான் வந்து இப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் அரசியல் இருக்கிறேன். அதனால நான் திரைத்துறையும் எடுத்துட்டு போக மாட்டேன், அரசியலையும் எடுத்துட்டு போக மாட்டேன். இப்போ நாங்கள் வந்திருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு மனிதர், நல்ல குணம் கொண்ட ஒரு மனிதர், அவரை வார்த்தைகளால சொல்ல முடியாதுண்ணே, புரியுங்களா? எதையும் வந்துட்டு போர் அவருக்கு வந்து போத்த வேணாம். அவர் நல்ல மனிதர், நல்ல மனிதரா இருந்ததுனாலதான் மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னு சொல்லிட்டு தான் வந்தாப்புல. வந்த இடத்துல வந்து இந்த திராவிட அரசுகளால நம்ம வந்து ஒரு அதிகாரத்துல வந்தாதான் இதை வந்து வென்றெடுக்க முடியும்னு சொல்லிட்டு தான் அவர் கையில எடுத்த ஆயுதமே இந்த முரசு. இல்லைன்னா அவர் இந்த ஆயுதத்தெல்லாம் எடுக்க மாட்டாப்புல. அவருக்கு வந்துட்டு அதிகாரம் தேவைப்பட்டது. இந்த இடத்துல அதிகாரம் இருந்தால் தான் நம்ம எதுவும் பண்ண முடியும்னு சொல்லிட்டு அந்த அதிகாரத்துக்காக தான் அந்த முரசை வந்து கையில எடுத்தாப்புல. அந்த முரசு மூலம் தான் இன்னைக்கு இவ்வளவு தூரம் அவர் அடிச்ச அந்த முரசோட ஒளி தான் வந்துட்டு இன்னைக்கு மக்களா வந்து இவ்வளவு பேர் திரண்டு வந்து நின்றுருக்காங்க. அதான் உண்மை. ஆனா அவர் முரசு வந்து ஓயாது, திருப்பியும் சொல்லிக்கிறேன், அவரோட முரசு ஓயாது, ஓயாது, ஓயாது. தமிழருக்காக நேசிக்கிற எல்லா உறவுகளும் இங்க இருக்கிறோம், இளைஞர்கள் இருக்கிறோம். அவரோட முரசு ஓயாது. ஏதோ ஒரு வழியில ஏதோ ஒரு கட்சி மூலம் வரும். அதை நான் இப்ப சொல்ல விரும்பல, ஏன்னா ஒரு கட்சியில பயணிக்கும் போது சொல்ல விரும்பல. அவர் என்ன நினைச்சாரோ அதை நாங்க வந்துட்டு அவர் விதைச்சிட்டு போயிருக்காரு. அதை வந்து நாங்க நெற்கதிர்களா அறுவடை செய்வோம்.
இழப்பு எங்களால தாங்க முடியல.
அவர் பிரிவினை எங்களால தாங்கவே முடியல.
அவர் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
எல்லாருமே விழுப்புரத்துல தான் வரீங்க.
ஆமா சார், எல்லாமே விழுப்புரம்
நீங்க மகளிர் அணியில இருக்கு.
மாவட்ட மகளிர் அணி.
கேப்டன் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
கேப்டனை பாத்திருக்கீங்களா? நேர்ல பாத்திருக்கீங்களா?
நேர்ல நான் பார்த்தது இல்லை கேப்டனை.
பாத்துருக்குறோம் ஐயா, நாங்க பாத்துருக்கோம்.
அவர் பாட்டு வந்தாவே நான் அப்படி விரும்பி கேட்பேன். அவர் படத்தை நிறுத்தவே மாட்டேன் நானு. என் செல்லுல கூட அவர் பாட்டு தான் நான் வச்சிருப்பேன். அவர் போட்டோ தான் நான் வச்சிருப்பேன். அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் இழப்ப எங்களால தாங்க முடியல. ஒரு வாரமா சாப்பிடல, தூங்கல நாங்க. நான் அழுது அழுது முடியாது, என்னால முடியல.
அங்க போயிடுங்க.
அவர் இழப்ப தாங்க முடியலையே.
வாங்க.
கேப்டன் பிரிவு எங்களால முடியல.
நீங்க சொல்லுங்கக்கா, உங்க பேருக்கா?
சிவகாமி.
சிவகாந்த்.
சிவகாமி.
அன்னைக்கு வந்தீங்களா? கேப்டன் இறந்த அன்னைக்கு வந்தீங்க?
வந்து வந்து கிட்ட பார்க்க முடியல சார் எங்களால.
வந்து ஆனா கிட்ட பார்க்க முடியும்.
அவர் ஞாபகம் எங்களால முடியல சார். சாப்பிட முடியல, தூக்கம் இல்ல. அவர் ஞாபகமா இருக்கு. அதனாலதான் நாங்க இப்ப புறப்பட்டு வந்தோம் சார்.
கிளம்பி வந்துட்டீங்க.
நாங்க
எப்ப வந்தீங்க இன்னைக்கு?
காலையில 10 மணிக்கு நான் பஸ் ஏறணும்.
காலையில
காலைல 10 மணிக்கு வந்துட்டீங்க.
10 மணிக்கு பஸ் ஏறணும்.
பஸ் ஏறி இங்க வந்துட்டீங்க.
ஆமா சார்,
வந்து அவருடைய நினைவிடத்துல அமர்ந்து உட்கார்ந்து அவரை பார்த்துட்டு இப்பதான்.
ஆமா சார். அன்னைக்கு ரொம்ப கிட்ட பார்க்க முடியல எங்களால அன்னைக்கு. அதனால இன்னைக்கு வந்துட்டோம். டெய்லியும் வீட்டுல அவருக்கு போட்டு மாலை போட்டு விளக்கேற்றி பத்தி பண்ணிட்டு தான் சார் இருக்கேன்.
வீட்லயே அதை பண்ணிட்டு தான் இருக்கீங்க.
டெய்லியும் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
எந்த அளவுக்கு நீங்க வந்து கேப்டனை வந்து மிஸ் பண்றீங்க?
ரொம்ப அதிகமா
அது சொல்ல
ஓ, விழுப்புரம் மாவட்ட மகளிர் அணி தலைவர். இப்ப கேப்டன் இல்லாம உங்க கட்சிக்கு எந்த அளவுக்கு அது வந்து இருக்கு?
ரொம்ப சொல்ல முடியல சார் எங்களால. அந்த இழப்பு எங்களால சொல்ல முடியல.
ஆனா கேப்டன் இல்லைனாலும் அந்த கட்சியை எடுத்துட்டு போகணும் அப்படின்றது உங்களுக்கு.
நிச்சயமா நிச்சயமா அண்ணியாருக்கும் பிரபாகரனையும் நாங்க வளர்த்து விடுவோம்.
கண்டிப்பா சார், அது மட்டும்
கேப்டன் எப்படி கொண்டு வரணும்னு நினைச்சப்போம், அதை விட அதிகமா உங்களை கொண்டு வருவோம் சார்.
அதிகமாவே.
எங்களால முடியும் சார். இந்த புடவை கட்டினா எப்படி சொல்றது, கோயில்ல இருக்கிற சாமி கூட கும்பிடுறாங்களான்னு தெரியாது. ஆனா கையெடுத்து கும்பிடுவாங்க. கேப்டன் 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 மட்டும் தான் கூப்பிடுவாங்க. மத்தபடி எதுவும் சொல்ல மாட்டாங்க எங்களை.
அதனால கட்சியை மறுபடியும் மீண்டும் நல்லபடியா கொண்டு வந்து
நிச்சயமா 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 கொண்டு வருவேன் சார். எங்களால முடியும் சார்.
மீண்டும் எங்க தலைவர் வருவார்.
மீண்டும் வருவேன். என்ன வீடுக்கு போகல சார், நேரம் இங்க வந்துட்டோம்.
போனீங்களா அங்க சாலிகிராமம் அவர் வீட்டுக்கு போனீங்களா?
அன்னைக்கு கேள்விப்பட்டோன்னே வந்துட்டோம்.
போயிட்டு அங்க விஜய் பிரபாகரன் அவங்க உங்க அண்ணியார் எல்லாம் போய்
இல்ல சார், பாக்கல சார். அன்னைக்கு இங்க பார்த்தோமே, அது மட்டும் தான். அதுக்கப்புறம் போய் பார்க்கல சார். எங்களுக்கு ஒண்ணும் முடியல. என்ன சொல்லி கத்தி ஓன்னு ஆடணும் போல இருக்கு.
நீங்க எதுவும் மக்களுக்கு சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க? கேப்டனை பத்தி சொல்லணும் அப்படின்னு.
இது வரைக்கும் கேப்டனை நம்ப வச்சு எல்லாம் ஒரு வழி பண்ணிட்டாங்க. அடுத்தவங்க சொல்லி மீடியாக்காரங்க சொல்லி எல்லாம் ஒரு வழி பண்ணிட்டாங்க. ஆனா இனி அந்த தப்பா பண்ண வேணாம். இனியாவது எங்களுக்கு ஒரு வாழ்க்கை கொடுங்க, நல்லபடியா செய்யுங்க, மனுஷனை நம்புங்க, நம்பிக்கையா யார் இருக்கிறா யார் செய்வா அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு தேர்ந்தெடுங்க. அவங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து அவங்கள முதலமைச்சர் ஆக்கணும்னு ஒரு ஆசை இருக்கு சார்.
கண்டிப்பா
பிரபாகரன் எங்க அண்ணியும் ஒரு நல்ல நன்மை கொண்டு வந்து வைக்கணும்னு ஒரு ஆசை இருக்கு சார்.
கொண்டு வரணும்ன்றது.
நிச்சயமா தமிழ்நாட்டு மக்கள் ஏத்துக்கிறாங்க, ஏத்துக்கிறாங்க.
இன்னைக்கு வர இதே மக்கள், இன்னைக்கு வந்த இதே மக்கள் அன்னைக்கு எங்க அண்ணனை யார எடுத்து பாத்திருந்தா எங்க அண்ணன் இன்னைக்கு ஆட்சியில உட்கார்ந்து இருப்பாரு, எங்க தலைவர் நேரம் ஆட்சி ஆண்டு இருப்பாரு.
அன்னைக்கு ஓட்டு போட்டிருந்தா சீஎமா போயிருப்பாரு, இருக்க மாட்டாரு.
இவ்வளவு சீக்கிரம் எங்க அண்ணன் எங்களை விட்டு போயிருக்க மாட்டாரு. அன்னைக்கு இந்த மக்கள் இந்த மீடியாக்கார சதி பண்ணிட்டாங்க, எங்க அண்ணனை பையன் வாங்கிட்டாங்க, மஞ்சள் தீர்த்துக்கினாங்க. அரசியல்வாதிங்க கூட சேர்ந்து மீடியாக்காரங்களும் மக்களும் எல்லாம் அநியாயம் பண்ணிட்டாங்க. எங்க கேப்டனுக்கு அநியாயம் பண்ணிட்டாங்க. இல்ல எங்க கேப்டன் இவ்வளவு சீக்கிரம் போற ஆளு இல்ல. அவரு கம்பீரம், அவரு நட என்ன, அவரு உடை என்ன, அவரு பாவனை என்ன, இன்னமும் எங்க கண்ணுக்குள்ள நிக்குது, என் மனசுக்குள்ள இருக்குது இன்னமும். அவரு ஏமாத்துறது இந்த மக்கள் தான். இந்த மக்கள் இந்த மீடியாக்காரன் மட்டும் தான் ஏமாத்துனாங்க, வேற
உண்மை.
இப்ப அந்த மக்களை வருத்தப்படுறாங்க,
யாரும் கிடையாது. இந்த மக்கள் இப்ப வருத்தப்பட்டு என்ன புண்ணியம், இப்ப வருத்தம் என்ன பண்ணா புண்ணியம்.
வருத்தப்படுறாங்க சார், வருத்தப்படுறாங்க. இன்னைக்கு வருத்தப்பட்டு நல்லவரை ஏங்குறான்னு ஒண்ணும் இல்ல சார்.
என் சொக்கத்தங்கம் போயிடுச்சு, என் கருப்பு தெய்வம் போயிடுச்சு, என் கருப்பு சிங்கம் போயிடுச்சு.
இன்னைக்கு
இப்ப என்ன பண்ண முடியும்? கூட்டம் வருவாரா? மீண்டு வருவாரா? எங்களுக்கு திரும்ப ஒரு வேணும்னா வருவாரா? இந்த அந்த மக்கள் கொண்டு வர முடியுமா? இல்ல இந்த மீடியாக்காரங்க கொண்டு வர முடியுமா? கொண்டு வர முடியாது, கொண்டு வர முடியாது.
நீங்க நேர்ல பாத்திருக்கீங்களா கேப்டனை?
நான் நேர்ல பாத்திருக்கேன்,
என்ன
பாத்துருக்கோம் சார்,
நான் நேர்ல
சொல்லுவாரு உங்களுக்கு?
பாத்துருக்கோம் சார்.
கூட்டத்துல பாத்திருக்கேன். ஓ அண்ணான்னு கூப்பிட்டு இருக்கேன். ஆம்பளைங்களா எடையா போங்கன்னு சொல்லிக்கிறாரு. காணையில லாஸ்டா பார்த்தேன் எங்க அண்ணனை நானு. காணையில எம்ஜிஆர் வந்து அதே வண்டியில வந்தாரு. எங்க கேப்டன் எம்ஜிஆர் வந்து அதே வண்டியில வந்தாரு. எங்க கேப்டன் காணையில வந்தாரு. சுத்தி மக்கள் நாங்க போயிட்டு கூப்பிடுறோம், நடு சென்டர்ல மாட்டிக்கினா ஓ அண்ணா அப்படின்னு கையக்கு தூக்குறோம்.
எங்களை பார்த்த மாதிரியே பேசுறாரு.
கரெக்டா கேமரா அந்த லைட் வெளிச்சு என் பக்கம் திரும்பிட்டாங்க. திருப்பி ஆம்பளைங்க எல்லாம் வெளியே ஏழைய போங்க ஏழைய போங்கன்னு கையை காட்டினாரு. அப்படியே தனியா நின்ன நானு. என் சாமி, என் குலதெய்வம், ஐயோ நான் ஒரு நாள் கூட நினைக்காத நாள் இல்ல.
கொஞ்ச நாள் இருந்திருந்தா
ஏன் என் வலிச்சுன்னு போல இது எனக்கு. ஐயோ எத்தனை குடும்பம் எத்தனை லட்சம் மக்களை எங்க அண்ணனை நம்பி இருந்துச்சு தெரியுமா?
இழப்பு எங்க குடும்பத்துல இழந்த மாதிரி இருக்குது சார். அண்ணனும் எங்க அண்ணன் இழந்த மாதிரி இருக்குது.
எத்தனை லட்சம் மக்களை எங்க அண்ணனை நம்பி இருந்தாங்க தெரியுமா? ஏன் விட்டு போனாரே தெரியலையே, ஏன் விட்டுட்டு போனாருன்னு தெரியலையே. இவ்வளவு பேரை விட்டு போக உங்களுக்கு ஏன் மனசு எப்படி மனசு வந்துச்சுன்னு தெரியலையே. அந்த யமனுக்கு எப்படி பிடிக்க மனசு வந்துச்சுன்னு தெரியலையே. அந்த கடவுளுக்கு எப்படி உங்களை அனுப்பணும்னு தெரிஞ்சுச்சு தெரியலையே. என்னால முடியல, என்னால முடியல,
எங்களால தாங்க முடியல சார்.
சாப்பிட்டீங்களா நீங்களா?
முடியல. நான் என்ன நாங்க சாப்பிடல. என் தெய்வத்தை பார்க்க வரணும், என்
நாங்க சாப்பிட
அவர் இருந்தா சாப்பிடாம விட மாட்டாரு.
தலைவரை பார்க்க வரணும்.
அவரே இருந்தா சாப்பாடு வந்து
சாப்பாடு ஐயோ என் தெய்வமே.
சாப்பாடு எப்படியா இருந்தாலும் வந்துரும் சார்.
கறி சாப்பாடு, மட்டன் பிரியாணி தான், மட்டன் பிரியாணி தான்.
சாப்பிடாம விட மாட்டாரா? முதல் உரிமை எங்களுக்கு, முதல் உரிமை எங்களுக்கு, முதல் உரிமை தான் எங்களுக்கு.
அவரை மாதிரி எல்லாம் சாப்பாடு யாரும் போட்டவங்க கிடையாது.
எங்களை எப்படி சாப்பிடாம அவர் அனுப்புவாரு? என் கடவுளே, கடவுளே, என் குல தெய்வம், என் சாமி, என் சாமி அவரு.